அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஸித்னி இல்மன் நாஃபிஆ வஅமலன் முத்தகப்பலன் வரிஸ்கன் த்வய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இல்முன் நஹு பார்த்துட்ருக்கோம். அதில் மஃபூல் பார்த்தோம். மஃபூலுக்கு கீழே அதனுடைய டைப்ஸ்க்கு கீழே பயிற்சிக்காக குர்ஆன் வசனங்களை நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் இப்போது மஃபூல் லஹு நமக்கு போய்கிட்டு இருக்குது. அந்த மஃபூல் லஹுக்கு மேற்கொண்ட வசனங்கள் இன்னும் கொஞ்சம் இருக்குது. அந்த வசனங்களையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதன் பிறகு மஃபுல் மாஹுவையும் இந்த வீடியோவில் நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். அல்ஹம்துலில்லாஹ். ஓகே, ஃபஸ்ட்டு இப்போது மஃபுல் லஹு பார்த்துட்ருக்கோம். மஃபுல் லஹுவை பொறுத்த வரைக்கும் எப்படி ஒரு ஆக்ஷன், அந்த ஆக்ஷன் என்ன காரணத்துக்காக நடந்துச்சு, அந்த காரணத்தை பற்றி கொண்டு வரக்கூடிய வார்த்தை மஃபுல் லஹுவா இருக்கும். அதற்கு நசபு செய்யணும், அதாவது ஃபதஹா செய்யப்பட்டு இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதன் அடிப்படையில் சூரா இஸ்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய பனு இஸ்ராயில் சூரா 17வது அத்தியாயம் 59வது வசனம் பாருங்க. வம மனஅனா அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கு. அந்த ஆயத்தோட எண்டில் பாருங்க, கடைசி லைன், கடைசி சென்டென்ஸ் பாருங்க. வமா நுர்சிலு, நாம் அனுப்புவதில்லை. யூஸ்வலாக நம்ம அனுப்புறதில்லை அப்படிலாம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த முலாரியான ஃபியலுக்கு முன்னாடி மா வந்திருக்கும். ஓகே, நாம் அனுப்புவதில்லை பில் ஆயாத்தி, நம்மளுடைய அத்தாட்சிகளை, இல்லா தஹ்வீஃபா, இல்லா தஹ்வீஃபா, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடிய காரணத்துக்காகவே தவிர வேற எந்த காரணத்துக்காகவும் நாம் அத்தாட்சிகளை அனுப்பவில்லை, அனுப்புவதில்லை. இந்த அனுப்புவதில்லை அந்த மாவையும் இல்லாவையும் எடுத்துட்டு நம்ம வந்து மாரூஃபா புரிஞ்சுக்கலாம். இது மன்ஃபியுடைய அர்த்தத்துல வந்திருக்கு. இதை வந்து மாரூஃபான அர்த்தத்துல புரிஞ்சுக்கணும்னா அப்போ எச்சரிக்கை செய்யக்கூடிய காரணத்திற்காகத்தான் நாம வந்து அத்தாட்சிகளை அனுப்புகிறோம் அப்படிங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்ல நம்ம வந்து எச்சரிக்கை செய்யக்கூடிய காரணத்துக்காக தவிர வேற எதற்காகவும் என்ன செய்யல, நாம் அத்தாட்சிகளை அனுப்புவதில்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த நுர்சிலு ஃபியலு அதுல உள்ள நஹ்னு நாம் அப்படிங்கிற ஒளிஞ்சிட்டு இருக்கக்கூடிய லமீர் ஃபாயிலு பி ஜாரு ஆயாத்தி மஜ்ரூர். இந்த இல்லாலாம் நீங்கள் படிக்கலை, அது முஸ்தஸ்னான்னு சொல்லி வரும். முஸ்தஸ்னாவுடைய ஹர்ஃபு. அது இல்லாமல் அதை தாண்டி வாங்க. தஹ்வீஃபன், தஹ்வீஃபன் அப்படிங்கிற வார்த்தை மஃபூல் லஹு. என்ன காரணத்துக்காக? எச்சரிக்கை செய்ய வேண்டிய காரணத்திற்காக, ஒருத்தவங்களை வந்து அவேர்னஸ் கொடுக்கக்கூடிய காரணத்துக்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வந்து அத்தாட்சிகளை இந்த பூமியில அனுப்புகிறான் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது இந்த தஹ்வீஃபன் அப்படிங்கிற வார்த்தை மஃபூல் லஹு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது மன்ஃபியுடைய அர்த்தத்தில் இதுக்காகத்தான் அனுப்புகிறாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது எச்சரிக்கை செய்யக்கூடிய காரணத்துக்காக தான் அத்தாட்சிகள் அனுப்பப்படுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஆப்போசிட் அண்டர்ஸ்டாண்டில் மன்ஃபியுடைய சென்டென்ஸ் வந்து ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸாக இது வந்து அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இங்கே புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது மஃபுல் லஹூல இன்னும் ஒரு ஆயத் 54ல 27, அதாவது சூரத்துல் கமர் இருக்கு இல்லையா, 54வது அத்தியாயம், அதுல வந்து 27வது வசனம் பாருங்க. இன்ன முர்சிலுன் நாகதி, பெண் ஒட்டகத்தை நாம் அனுப்பக்கூடியவனாக நிச்சயமாக இருக்கின்றோம். என்ன காரணத்துக்காக? ஃபித்னா, ஃபித்னத்தல் லஹும், அதாவது அவர்களை சோதிக்கும் பொருட்டு நிச்சயமாக நாம் ஒரு பெண் ஒட்டகத்தை அனுப்பி வைப்போம். இன்னா முர்சிலு, நாம் அனுப்பி வைக்கக்கூடியவர்களாக இருப்போம். நாகதி, பெண் ஒட்டகத்தை என்ன காரணத்துக்காக? சோதனை செய்யணும் அப்படின்ற காரணத்துக்காக. ஃபித்னத்தன் அப்படிங்கும்போது சோதிக்கும் பொருட்டு, சோதிக்க வேண்டிய காரணத்துக்காக பெண் ஒட்டகத்தை அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லும்போது அனுப்பக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். இந்த முர்சிலுன் ஃபியல் இல்லை. அப்போ நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு? ஒரு சிஃபத்தும் வரும். இந்த முர்சிலுன் சிஃபத்து, இந்த சிஃபத்துக்குள்ள ஃபாயில் இருக்கு, நாக்கத்தி முதாஃப் இலைஹியா இருக்கு. சிலூன அப்படிங்கும்போது ஹும் இருக்கு. ஏன்னா இந்த முர்சிலுன் அப்படிங்கிற சிஃபத்துடைய பன்மை இது. அதுல நூன் வந்து கட் பண்ணிடுவாங்க. அதாவது முதாஃப் முதாஃப் இலைஹியா இலாஃபத் செய்யும் போது முர்சிலூனல உள்ள நூன் வந்து போக்கப்பட்டு முர்சிலு முதாஃப், நாக்கத்தி வந்து இந்த இடத்துல முலாஃப் இலைஹியா இருக்கும். ஸோ ஒரு சிஃபத்துக்கான மஃபூல் லஹு வந்து இங்கே ஃபித்னத்தன் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த ஃபித்னாங்கிறது மஃபூல் லஹு அப்படிங்கிறத நீங்கள் தெளிவு பெற்றுக்கோங்க. மேலும் வந்து இதில் வந்து ஒரு சில புரிதல்கள் இருக்குது. இன்னா ஏன் வந்துச்சு, முர்சிலுன் நாக்கத்தி ஏன் வந்துச்சு, இப்படி வந்திருக்கு, அமைப்பு ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு இன்னும் சில சாப்டர்ஸ் நீங்கள் படிக்கும்போது தான் அதை நான் டீப்பாக விளக்க முடியும். அது இல்லாமல் நீங்கள் என்ன சாப்டர்ஸ் படிச்சிருக்கீங்களோ அதை வச்சு விளக்கும்போது முதாஃப் முதாஃப் இலைஹி உங்களுக்கு நான் வந்து அடிக்கடி சொல்லியிருக்கேங்கிறதுனால முர்சிலூன சிஃபத்துக்கும் ஒரு மஃபூல் வரும்ன்றதை சொல்லியிருக்கிறதுனால இங்கே வந்து முர்சிலூன அந்த நூன் கட் டவுன் ஆயிருக்கு. முதாஃப் முதாஃப் இலஹியா வரும்போது இலாஃபத் செய்யப்படும் போது நூன் கட் ஆகும் அப்படிங்கிற விஷயத்த உங்கள்கிட்ட சொல்லிட்டு நாக்கத்தை வந்து முலாஃப் இலஹின்றதை மட்டும் இன்னைக்கு நான் தெளிவுபடுத்துகிறேன். இது இல்லாமல் நிறைய விஷயங்கள் இதில் சொல்ல வேண்டியது இருக்குது. அதுக்கு நீங்கள் நிறைய சாப்டர்ஸ் படிக்கும்போது இன்ஷா அல்லாஹ் சொல்ல முடியும். இப்போ இது போதுமானது. ஸோ முர்சிலு அப்படிங்கிற சிஃபத்துக்கான மஃஊல் லஹு ஃபித்னத்தன் அங்கே நசபு செய்யப்பட்டிருக்கு. ஓகேவா? அடுத்த ஆயத் வந்து சூரத்து ராத் 13வது அத்தியாயம் 12வது வசனம் பாருங்க. ஹுவல்லதி யுரீகுமுல் பர்க ஹௌஃபன் வ துமஅன். அவன் எப்படிப்பட்டவன் என்றால், ஹுவல்லதி யுரீகும் உங்களுக்கு காட்டுகின்றான். எதை காட்டுகின்றான்? பர்க் மின்னலை, மஃபுல் பிஹி. என்ன காரணத்துக்காக மின்னலை காட்டுறான்னா, ஹௌஃபன் உங்களுக்கு பயம் ஏற்படணுன்ற காரணத்துக்காக மின்னலை காட்டுறான். ஒ தொமான் ஒரு ஆதரவும், உங்களுக்கு ஒரு ஆறுதல் ஆதரவு தருவதற்காகவும் மின்னலை காட்டுறான். மின்னல் மூலியமா மழை வர்றது ஒரு தொமானா இருக்கும், நமக்கு ஒரு ஆறுதல் ஆதரவாக இருக்கும். அதே சமயம் மின்னலை பார்க்கும்போது ஒரு பயமும் ஏற்படக்கூடிய காரணம் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த ரெண்டு காரணத்துக்காகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மின்னலை நமக்கு காட்டுறான். அவனே உங்களுக்கு காட்டுகின்றான் அப்படின்னு இந்த ஆயத்து வந்திருக்கு. அவனே அச்சத்தையும் ஆதரவும் காரணமாக, அந்த காரணத்துக்காக உங்களுக்கு மின்னலை அவனே காட்டுகின்றான் அப்படின்னு வந்திருக்கு. ஸோ அந்த யுரி அவன் காட்டுகின்றான், அதுக்குள்ள உள்ள ஹுவ ஃபாயில், கும் யாருக்கு காட்டுகின்றான்? மொதோ மஃபுல் பிஹி. கும்ங்கிறது மொதோ மஃபுல் பிஹி, உங்களுக்கு காட்டுகின்றான். எதை காட்டுகின்றான்? ரெண்டாவது மஃபுல் பிஹி பர்க் மின்னலை காட்டுகின்றான். என்ன காரணத்துக்காக காட்டுகின்றான்? ஹௌஃபன்ற காரணமும் வ தொமான் மாத்துஃப் அலைஹி மாத்துஃப் பிஹி, அது அத்துஃப், அதாவது கன்ஜங்ஷன் வாவோட வருது. ஸோ ரெண்டுமே மஃபுல் லஹு தான். அது கன்ஜங்ஷன்னு சொன்னாலும் போதும், அல்லது ரெண்டையும் மஃபுல் லஹு அப்படின்னு குறிப்பிடவும் செய்யலாம். ஸோ எத்தனை மஃபுல் இங்கே வருது பாருங்க. கும் ஒரு மஃபுல் பிஹி, பர்க ஒரு மஃபுல் பிஹி, ஹௌஃபன் ஒரு மஃபுல் லஹு, தொமான் ஒரு மஃபுல் லஹு. ஸோ உங்களுக்கு இது வந்து ரொம்ப ஈஸியாக புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்த ஆயத் வந்து மஃபுல் லஹுக்கான ஆயத்து. அடுத்த ஆயத் வந்து சூரத்துல் அராஃப் 7வது அத்தியாயம், அதில் 164வது வசனம் கடைசியில் பாருங்க, லாஸ்ட் சென்டென்ஸ். காலு மஅதிரத்தன் இலா ரப்பிக்கும் வலஅல்லஹும் யத்தகூன் வலஅல்லஹும் யத்தகூன். காலு அவர்கள் கூறினார்கள். என்ன ரீசனுக்காக அவர்கள் கூறினார்கள்? அப்போ அதுக்குள்ள உள்ள ஹும் வந்து ஃபாயில், மஅதிரத்தன் அதாவது அஞ்சிடலாம், அஞ்சலாம் அப்படின்ற காரணத்துக்காக அவங்க சொன்னாங்க. என்ன காரணத்துக்காக அவங்க சொன்னாங்கன்னா, அஞ்சலாம், அச்சம் ஏற்படலாம் அப்படிங்கிற காரணத்துக்காக. அதாவது அல்லாவுக்கு இலா ரப்பிக்கும் லஅல்லக்கும் யத்தகூன், அதாவது அல்லாஹ் உங்களுடைய ரப்பின் பக்கம் அவர்கள் அஞ்சு விடலாம் என்ற காரணத்திற்காக நாம் கூறினோம். ஒரு ஆக்ஷன், காலுன்ற ஆக்ஷன் என்ன ரீசன், என்ன காரணத்துக்காக நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க அஞ்சு விடலாம் அப்படிங்கிற காரணத்துக்காக இந்த காலுன்ற வினைச்சொல் வினை நடந்திருக்கு. ஸோ காலு ஃபியலு, அதில் உள்ள ஹும் ஃபாயிலு, மஅதிரத்தன் மஃபூல் லஹு. உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக இதை புரிஞ்சுக்கோங்க. இது வந்து முன்னாடி நிறைய வசனங்கள் வந்து முன்னாடி நிறைய போகுது, பின்னாடி அது சம்மந்தமாக அதை தொடர்ந்தும் இருக்குது. பட் இந்த இடத்துல எக்ஸாக்டாக காலு மஅதிரத்தன் மட்டும் நமக்கு போதுமானது இந்த மஃபுல் லஹுவை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கு. ஓகேவா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஆயத்து நம்ம போயிடலாம். அடுத்தது சூரா ஆல இம்ரான் 3வது அத்தியாயத்தில் 3, 4 ரெண்டு வசனத்துலையும் கண்டினியூஷனாக வருது. அது ரெண்டையும் சேர்த்து புரிஞ்சுக்கோங்க. 3வது ஆயத்தில் எண்டில் ஸ்டார்ட் ஆகி 4வது ஆயத்தில் மஃபுல் லஹு வருது. பாருங்க. வ அன்சல்ன தௌராத்த வல் இன்ஜீல மின் கப்லு, உங்களுக்கு முன் இருந்தவர்களுக்கு தௌராத்தையும் இன்ஜீலையும் நாம் அனுப்பி வைத்தோம். என்ன ரீசனுக்காக தெரியுமா? ஹுதன் லின்னாஸ், மக்களுக்கு மனிதர்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்ற காரணத்திற்காக உங்களுக்கு முன் இருந்தவர்களுக்கு தௌராத்தையும் இன்ஜீலையும் நாம் அனுப்பி வைத்தோம். ஸோ அன்சல அவனே அனுப்பி வைத்தான், அன்சல தௌராத்தை அவன் அனுப்பி வைத்தான் அப்படின்ற பொருளில் வருது. ஸோ அவன் எது, அந்த அன்சல ஃபியலு, அதில் உள்ள ஹுவ அப்படிங்கிற அவன் வந்து ஃபாயிலு. தௌராத்தை எதை அப்படிங்கும்போது தௌராத்தை வல் இன்ஜீல வந்து மஃபூல் பிஹி மின் ஜாரு கப்லு மஜ்ரூரு, ஹுதன் வந்து மஃபூல் லஹு, லின்னாஸ் லீ ஜாரு நாஸ் மஜ்ரூர். ஓகேவா? ஸோ மக்களுக்கு நேர்வழி காட்ட வேண்டும் என்ற காரணத்திற்காக உங்களுக்கு முன் இருந்தவர்களுக்கு தௌராத்தையும் இன்ஜீலையும் அவனே அனுப்பினான். அதுதான் மீனிங்கு. ஸோ வந்து அன்சல அவன் அனுப்பினான் தான் கரெக்டாக நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து அன்சலன்றது ஃபியல், ஹுவ ஃபாயில், ஹுதன் மஃபூல் லஹு. புரிஞ்சிருச்சா? ஓகே, அல்ஹம்துலில்லா. நெக்ஸ்ட் ஒரு ஆயத்திற்கு அதுக்கு போயிடலாம். ஓகே, அடுத்த எக்ஸாம்பிள்ஸ்லாம் நம்ம மஃபூல் மாஹுக்கு போயிட போகிறோம். மஃபூல் மாஹுவை பற்றி நான் பேசிக் அண்டர்ஸ்டாண்டை ஃபஸ்ட்டு கொடுத்துட்றேன். அதாவது மஃபூல் மாஹு அப்படின்னா என்னன்னு நம்ம பார்த்தோம். ஒரு ஆக்ஷன் நடக்கும், அந்த ஆக்ஷன் யார் செய்கிறாங்க, அந்த ஆக்ஷன் செய்கிறவங்க எதோட சேர்ந்து செய்கிறாங்க, யாரு கூட சேர்ந்து செய்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கறது தான் மஃபூல் மாஹு. உதாரணத்துக்கு நம்ம என்ன செஞ்சோம்? ஜா அல் பர்து, குளிர் வந்தது, வல் ஜுப்பத்த, போர்வையுடன் குளிர் வந்தது அப்படின்ற ஒரு உதாரணம் பார்த்தோம். அதே போல
ஜிஅது அன வ ஸைதன்.
ஜெய்துடன் நான் வந்தேன். நான் செய்யக்கூடிய ஆக்ஷனை ஜெய்தோடு சேர்ந்து செய்யும் போது அந்த ஜெய்தானவன் மஃபூல் மாஹுவாக இருக்கின்றார். அப்போ நான் வந்து ஃபாயிலா இருக்கேன், யாரோட சேர்ந்து அந்த ஆக்ஷன் நடக்குதோ அந்த சேர்ந்து நடக்கக்கூடிய ஆக்ஷன் வந்து மஃபூல் மாஹுவா இருக்கிறாங்க. அந்த வாவ் கண்டிப்பா வரணும், ஒரு வாவ் வரணும். அந்த வாவ் வந்து அண்டுடைய வாவ் கிடையாது. அந்த வாவ் வாவுல் மஇயாவா இருக்கும். ஒரு ம அப்படின்ற அர்த்தத்துல இருக்கும். வித் மஅனா என்னதுன்னா வித், வித்ன்ற அர்த்தத்துல வரக்கூடிய வாவ் வரும். அந்த வாவுக்கு பிறகு இருக்கக்கூடிய அந்த மஃபூல் மாஹு நசபு, அதாவது ஃபதஹா செய்யப்பட்டு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த ஃபதஹாவானது மஃபூல் மாஹுவுக்கு தான் குறிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். உங்களுக்கு கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இதுதான் பேசிக் அண்டர்ஸ்டாண்ட், மஃபூல் மாஹுவை பத்தின பேசிக் அண்டர்ஸ்டாண்ட். ஓகேவா? நெக்ஸ்ட் நம்ம வந்து இந்த ஆயத்துகளுக்கு வந்து மஃபூல் மாஹுக்கு போயிடலாம். மஃபூல் லஹு வந்து இதோட உங்களுக்கு போதுமானது. மஃபூல் மாஹுக்கான ஆயத்துகள் பார்க்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் சூரா அம்பியா 21வது அத்தியாயம் 79வது வசனம். அதுல இருக்கு பாருங்க. அதாவது ஒரு செகண்ட் லைன் தேர்ட் லைன்ல பாருங்க. ஒசஹர்னா மஅ தாவுதல் ஜிபால யுசப்பிஹ்ன சப்பஹ யுசப்பிஹு யுசப்பிஹு யுசப்பிஹானி யுசப்பிஹூன துசப்பிஹு துசப்பிஹானி யுசப்பிஹ்ன. அவர்கள் பல பெண்கள் அந்த இதுல வருது. இந்த ஜிபால குறிக்கும். யுசப்பிஹ்ன அதாவது துதி செய்கின்றன. எது? மலைகள், மலைகள் துதி செய்கின்றன. ஒத்வயிர பறவைகளுடன் சேர்ந்து, பறவைகளுடன் சேர்ந்து மலைகள் துதி செய்கின்றன. யுசப்பிஹ்ன ஃபியலு, அதுல உள்ள அந்த ஜிபால குறிக்கக்கூடிய ஹுன்ன வந்து ஃபாயிலு, வா வாவுல் மாயா துவைர மஃஉல் மாஹு, பறவைகளுடன் சேர்ந்து மலைகளும் துதி செய்கின்றன அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த ஆயத்தானது மஃஉல் மாஹு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்.
ஸோ நெக்ஸ்ட் ஆயத்துக்கு போயிடலாம். 8வது அத்தியாயம் சூரத்துல் அன்ஃபால்ல 64வது ஆயத்தை எடுத்துக்கோங்க. அதுல பார்த்தீங்கன்னா, யா யுஹன் நபியு ஹஸ்புக்கல்லாஹு வ மனித்தபஅக மினல் முஃமினீன. நபியே, உமக்கு அல்லாஹ் போதுமானவன், இன்னும் மூமீன்களில் யாரெல்லாம் உம்மை பின்பற்றுகிறார்களோ அவர்களுடன் சேர்த்து உமக்கும் அல்லாஹ் போதுமானவன். இப்போ இந்த இடத்துல ஹஸ்புக் அல்லாஹ் அப்படிங்கிறது தான் ஒரு முபுத்ததா ஃபார்ம்ல இருக்கு. அப்புறம் இந்த ஹஸ்புக்க அப்படிங்கிறது ஒரு சிஃபத் ஃபார்மாவும் இருக்கும். ஒரு சிஃபத்துக்கு ஃபாயில் அவசியம். அப்போ அல்லாஹ் அப்படிங்கிறது ஃபாயில். நம்ம பார்த்த மாதிரி சிஃபத்துக்கும் நமக்கு என்னது இருக்கு, எப்பவுமே ஃபாயில் மஃபூல் இருக்கும். ஸோ இங்கே ஹஸ்புக்க அப்படிங்கிறது முபுத்ததா ஃபார்ம்ல இருக்கு. அப்புறம் முதாஃப் முதாஃப் இலைஹி ஃபார்ம்ல இருக்கு. அப்புறம் அது சிஃபத்தா இருக்கிறதுனால அல்லாஹ் ஃபாயிலாவும் இருக்கு. அது முபுத்ததான்னு சொல்றதுனால அல்லாஹ் ஹபர் அப்படிங்கிற ஃபார்மையும், அதாவது அல்லாஹ் அப்படிங்கிறத வந்து ஹபராவும் நம்ம பார்க்கப்படுது. நீங்க இது வந்து டீப்பா இது வந்து நிறைய சட்டங்களை கொண்டு தான் இதை நீங்க புரிய முடியும். ஸோ இப்போ நீங்க இதை ஜஸ்ட் இதை புரிஞ்சுக்கோங்க. அல்லாஹ் ஃபாயில், அப்போ அதனுடன் சேர்த்து மஃபூல் வ வந்து இந்த இடத்துல வாவுல் மையா, மண் வந்து என்னன்னா மஃபூல் மாஹு. இத்தபாக உம்மை பின்பற்றுபவுடன் சேர்த்து உமக்கும் அல்லாஹ் போதுமானவன். சரிங்களா? அந்த உண்மை பின்பற்றுபவர்களுடன் அப்படிங்கும்போது அது மஃபூல் மாஹுவா இருக்கு, ஃபாயில் அல்லாஹுவா இருக்கு. ஹஸ்புக்கால உள்ள ஹஸ்ப் வந்து சிஃபத் ஃபார்ம்ல நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஓகே, இந்த ஆயத் உங்களுக்கு கொஞ்சம் வந்து எப்படின்னா ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். இதுக்கு நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்து இந்த ஆயத்தை வந்து முழுசாக புரிய முடியும். இப்போதைக்கு நீங்கள் இதை மட்டும் நான் சொல்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. அடுத்தது வந்து சூரத்துல் கஹஃப் எடுத்துக்கோங்க. 50வது அத்தியாயம். சூரத்துல் கஹஃப்ல 18வது அத்தியாயம் 50வது வசனம் எடுத்துக்கோங்க. வைது குல்நாளில் மலாய்கத்து ஜுதுலி ஆதம இருக்கு இல்லையா, அந்த ஆயத்துல ஒரு 4th லைன்ல பாருங்க. அஃபதத்தஹிதூனஹு வ துர்ரியத்தஹு. அஃபதத்தஹிதூனஹு, நீங்கள் பல ஆண்கள் எடுத்துக்கொண்டீர்களா, ஹு அவனை, ஷைத்தானை வந்து அவுலியானா பின்னாடி வருது, யாராக, யாரா, அதாவது யாரா எப்படியாக எடுத்துக்கொண்டது, யாரை எடுத்துக்கொண்டதுன்னா பின்னாடி மஃபுல் பிஹியா வரும். இந்த இடத்துல வ துர்ரியத்தஹு, வா வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களா, ஹு அவனை, மஃபுல் பிஹி, வ துர்ரியத்தஹு மேலும் சந்ததிகளுடன் சேர்ந்து நீங்கள் அவனையும் பாதுகாவலர்களாக எடுத்துக்கொண்டீர்களா அப்படின்னு அல்லாஹ் கேட்கும்போது வ துர்ரியத்தஹு, அப்ப மஃபூல் பிஹியோட சேர்ந்து மஃபூல் மாஹு என்னவா வருது? துர்ரியத்தஹு மஃபூல் மாஹுவா வருது. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அஃப தத்தஹிதூன ஃபியலு, அ வந்து ஹர்ஃபுல் இஸ்திஃபாம், ஃப வந்து எனவே அப்படின்னு பொருளை தரக்கூடிய ஃப, தத்தஹிதூன இத்தஹத எத்தஹிது எத்தஹிதுவா எத்தஹிதானி எத்தஹிதூன தத்தஹிது அப்படின்னு சொல்லி வரும். நீங்க இன்னும் இந்த ஃபியல் படிக்கல. ஸோ ஃப தத்தஹிதூன ஹு, அவனுடைய சந்ததியுடன் சேர்ந்து அவனை எடுத்துக்கொண்டீர்களா அப்படிங்கும்போது ஒரு துர்ரியத்தஹு மஃபூல் மாஹுவா இருக்கு. உங்களுக்கு புரியும். அல்ஹம்துலில்லாஹ். நெக்ஸ்ட் ஆயத்துக்கு போயிடலாம். நெக்ஸ்ட் ஆயத்து பார்த்தீங்கன்னா சூரா மரியம்ல வந்து 68 இதுல வருது பாருங்க. சூரா மரியம் எடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட். ரொம்ப ஈஸியா இருக்கும் இந்த ஆயத்து, ஃபர்ஸ்ட் படிச்சுக்கலாம். 68வது வசனம் எடுத்துக்கோங்க சூரா மரியம்ல. ஃப வ ரப்பிக, ஃப வ ரப்பிக, வ வந்து இந்த இடத்துல சத்தியம் செய்யக்கூடிய வா, அதனால ரப்பின்னு வந்திருக்கு. முதாஃப் முதாஃப் இலைஹியா வந்திருக்கு. ல நஹ்ஷரன்னஹும், அது பாருங்க சகீலா நூன் வந்திருக்கு. ல நஹ்ஷரன்னஹும், அவர்களை நாம் ஒன்று கூட்டுவோம். வஷயாத்தீன், அவர்களுடைய ஷைத்தான்களுடன் சேர்ந்து அவர்களையும் நாம் ஒன்று சேர்ப்போம், நாம் ஒன்று கூட்டுவோம். ல நஹ்ஷரன்ன வந்து ஃபியலு, நஹ்னு ஃபாயிலு, ஹும் வந்து மஃபூல் பிஹி, வா வாவுல் மாஇயா, ஷயாத்தீன் மஃபூல் மாஹு. ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். நெக்ஸ்ட் ஆயத்துக்கு போயிடலாம். அடுத்த ஆயத்து வந்து சூரா யூனுஸ் 10, அதுல வந்து 71வது ஆயத்துல பாருங்க. ஃப அஜ்மிஉ அம்ரக்கும், ஃப அஜ்மிஉ நீங்கள் ஒன்று கூடி, அதாவது நீங்கள் ஒன்று சேர்ந்து முடிவு செய்யுங்கள். இந்த முடிவு செய்யுங்கள் அப்படிங்கிறத புரிதலா இங்க பிராக்கெட்ல புரிஞ்சுக்கணும். டைரக்டா வேர்டு இல்ல உங்களுக்கு இந்த இடத்துல. ஆனா வந்து நீங்கள் ஒன்று சேர்ந்து முடிவு செய்யுங்கள் அப்படிங்கிற கான்டெஸ்ட்ல தான் இந்த புரிதல், இந்த ஆயத்துடைய வார்த்தையுடைய புரிதல் இருக்கு. நீங்கள் ஒன்று சேர்த்து முடிவு செய்யுங்கள். எதை? அம்ரக்கும், உங்கள் காரியத்தை எதை ஒன்று சேர்க்கணும், ஒன்று சேர்த்து முடிவு செய்யணும்னா அம்ரக்கும். அம்ரக்கும் வந்து மஃபூல் பிஹி, அம்ர முதாஃப் கும் முலாஃப் இலைஹி. ஸோ அம்ர வந்து மஃபூல் பிஹி, வ வ வந்து இந்த இடத்துல வாவுல் மாஇயா, ஷுரகா அக்கும். ஓகேவா? உங்களுடைய, நீங்கள் இணை வைக்கக்கூடிய உங்களுடைய இணை வைப்பாளர்களுடன் சேர்ந்து உங்களுடைய காரியத்தை நீங்கள் ஒன்று சேர்ந்து முடிவு செய்யுங்கள். நீங்கள் ஒன்று சேர்ந்து முடிவு செய்யுங்கள். யாரோட சேர்ந்து ஒன்று சேர்ந்து முடிவு செய்யுங்கள். சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபாயில் அஜ்மியூன்னு இருக்கக்கூடிய அன்தும், அந்த அன்தும் தான் ஃபாயில். அந்த ஃபாயிலோட யாரையும் சேர்க்க சொல்றான்? மஃபுல் மாஹும் அல்லாஹ் வந்து ஷுரக்கா அக்கும், உங்களுடைய கூட்டாளிகள், நீங்கள் இணை வச்சு வணங்குனீங்கல்ல அந்த கூட்டாளிகளுடன் சேர்ந்து உங்கள் காரியங்களை நீங்க வந்து ஒன்று சேர்ந்து முடிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த வா வாவுல் மாயா ஷுரக்கா அக்கும், அந்த ஷுரக்கா மஃபுல் மாஹு முதாஃப்க்கும் முதாஃப் இலைஹி. புரியுதா? அல்ஹம்துலில்லாஹ். உங்களுக்கு இந்த ஆயத் புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது வந்து இன்னும் நிறைய ஆயத்துகள் வந்து நிறைய நமக்கு போய்கிட்டே இருக்கு. அடுத்தது சூரா முஸம்மில்ல பார்க்கலாம். ரொம்ப அழகான ஆயத்து. 73வது அத்தியாயம் 11வது வசனம் எடுத்துக்கோங்க முஸம்மில்ல. அதுல பாருங்க, வதர்னி வல் முகத்திபீன, என்னையும் விட்டு, தர்னி தர் விட்டுடுங்க. அதாவது இந்த அம்ரான ஃபியல்கள், அம்ரான ஃபியல்களுக்குள்ள ஃபாயில் கண்டிப்பா வந்துடணும். யாரை விட்டுடுங்க? என்ன விட்டுடுங்க. நீங்க விடுங்க, யாரோட சேர்ந்து? என்னையும் பொய்ப்பிப்பவர்களாகிய அந்த சுகவாசிகளையும் விட்டுவிடும் அப்படின்னு சொல்லும்போது, உலின் நிஅமா அப்படிங்கிறது தான் சுகவாசி, சுகத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு பொய்யர்களா இருக்காங்க. ஸோ தர்ணி என்னை விட்டுடுங்க, யாருடன் சேர்ந்துனா அந்த பொய் சொல்லக்கூடிய கூட்டாளிகளுடன் சேர்ந்து என்னை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த வாவ் வந்து வாவுல் மாயா, வல் முகத்திபீன வந்து மஃஊல் மாஹு. தர்னி வல் முகத்திபீன, தர் வந்து முலாஃப், நீ வந்து சாரி தர் வந்து ஃபியலு, அதுல உள்ள அந்த வந்து ஃபாயிலு, நீ வந்து மஃபுல் பிஹி, வா வாவுல் மாயா, அல் முகத்திபீன வந்து மஃஊல் மாஹு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நிறைய வசனங்கள் இருக்கு. ஓகே, மஃபுல் மாஹுக்கான ஆயத்துகள்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மேற்கொண்டு இன்னும் நிறைய ஆயத்துகள் இருக்கு, நம்ம பார்க்கணுன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு இந்த ஆயத்துகள் உங்களுக்கு தெளிவை கொடுத்தா அதுவே போதுமானது. உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த ஆயத்துகள் இல்லாமல் வேற என்னென்ன ஆயத்துகள் இருக்குன்னு நீங்களும் குர்ஆனை ஓதும்போது சர்ச் பண்ணி பாருங்க. மஃபுல் முத்தலக்க பாருங்க, மஃபுல் பிஹி பாருங்க, மஃபுல் லஹு பாருங்க, மஃபுல் ஃபீஹி பாருங்க, மஃபுல் மாஹு பாருங்க. இதெல்லாம் குர்ஆன் வசனங்கள்ல எங்கெங்கெல்லாம் வருது, அதுக்கு ஃபத்ஹா செய்யப்பட்டிருக்கான்னு பாருங்க. இதே வந்து பன்மையா இருந்தா ஃபத்ஹா டைரக்டா தெரியாது, யானூன் வாவ்னூன் வச்சு வரும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்லாம் முகத்திபீனன்னு நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து நீங்க வாவ்னூன் யானூனா மாறி இருக்கும். யானூன் தான் ஃபத்தஹா செய்யப்பட்டதற்கான அடையாளம். ஒருமையா இருந்தா தான் ஃபத்தஹா செய்யப்படும். அதே பன்மையா இருக்கும்போது என்ன ஆகும், யானூனா அது மாறிக்கும். ஸோ இந்த மாதிரியான பன்மையாக இருக்கும்போது அதோடைய ஹரக்கத்தை நம்ம வந்து பார்க்க முடியாது. யாரா பார்க்க முடியும், நசபுடைய பிளேஸ்ன்னு பார்க்க முடியும். பட் டைரக்ட் ஹரக்கத்தை நம்மளால பார்க்க முடியாது. முகத்திபீன அப்படின்னு நூனுக்கு ஃபத்தஹ் இருக்கிறதுனால அதுதான் ஃபத்தஹ் அப்படின்னு நீங்க நினைக்கக்கூடாது. அந்த வாவ்னூன் யானூன் தான் இந்த இடத்துல யாராவா பார்க்கணும். அது நீங்க யாராபா பார்க்கும்போது இன்ஷால்லா புரியும். யாராப் லெசனை நீங்க தனியா பார்க்கும்போது தான் அதோட கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எல்லாம் இது ரொம்ப தெளிவா தெரியும். இன்னும் நம்ம டிராவல் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு. ஸோ இன்னைக்கு மஃபூலுடைய வசனங்கள் எல்லாத்தையுமே நம்ம உங்களுக்கு நான் எடுத்து மேக்ஸிமம் சாரி மினிமம், ரொம்ப மினிமமாக தான் காமிச்சிருக்கேன். இதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இது எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள். இது போல் இன்னும் என்னென்ன ஆயத்துக்கள் வருதுன்னு நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கையும் நீங்கள் கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இதோட இந்த வீடியோவை நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். துவா ஓதிக்கலாம். வாஹி தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்துபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.